குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். லூசிஃபர் 2 empuraan இந்த திரைப்படத்தினுடைய அரசியல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த 4 நாட்களாகவே இந்த திரைப்படம் குறித்தான விவாதங்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய சில காட்சிகளுக்கு எதிராக சில கருத்துக்களும் வந்து இப்போ பேசிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, இந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட 17 காட்சிகளை வந்து நீக்கி கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் வந்து குறைத்திருக்கு இந்த படத்தினுடைய படக்குழு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து வலதுசாரி தரப்புல இருந்து அதிக அளவுக்கான எதிர்ப்புகள் வந்து வந்துகிட்டு இருக்கிறத நம்மள பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர்ற ஒரு கேரக்டருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேரும் பார்த்தீங்கன்னா வந்து நீக்கப்பட்டு வேற ஒரு பேர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்திற்கு ஒரு பக்கம் வலதுசாரிகள் தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுது, மற்றொரு புறம் தமிழ்நாட்டிலிருந்தும் தமிழ் அமைப்புகளிடமிருந்தும் இந்த படத்துக்கு வந்து எதிர்ப்புகள் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்துத்துவவாதிகள் எதனால இந்த படத்தை எதிர்க்கிறாங்க மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் எதனால இந்த படத்தை எதிர்க்கிறாங்க, இரண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, எம்புரான் படத்துல பேசப்பட்ட அரசியல் என்ன, இதை பத்தி தான் இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
லூசிபர் படத்தினுடைய ஒன்றாம் பாகம் 2019ஆம் ஆண்டு வெளியாயிருக்கு. அதன் பிறகு 6 ஆண்டுகள் கழித்து தான் இப்போ லூசிபர் 2 empuraan அப்படின்ற இந்த டைட்டில்ல வெளியாயிருக்கு. குறிப்பாக லூசிபர் படத்துடைய முதல் பாகத்தை பொறுத்த வரைக்கும் கேரளாவினுடைய அரசியல் சூழலை வந்து நம்மளுக்கு அப்படியே வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த லூசிபர் 2 உடைய இந்த empuraan திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுதைய கேரளா அரசியலை மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும் வந்து ரொம்பவே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கதா நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த படத்தினுடைய முதல் காட்சியை வந்து எதை காமிச்சிருப்பாங்கன்னா, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தான் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துல ஹிந்து பக்தர்கள் பல பேர் இறந்ததை வந்து இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேயே வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த கோத்ரா ரயில் எரிப்பு நடந்ததுக்கு அப்புறமாக நடந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த அந்த குஜராத் கலவரத்தையும் வந்து அடுத்த காட்சியில வந்து வைக்கிறாங்க. குறிப்பா அந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த அந்த குஜராத் கலவரத்தினுடைய ஆரம்பத்துல வந்து ஒரு காட்சியை காமிக்கிறாங்க. என்னன்னா, ஒருத்தர் வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வேற ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து படுகொலை செய்யறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரை தொடர்ச்சியாக அழைக்கிறதுக்கு வந்து அந்த குடும்பம் வந்து தொடர்ச்சியாக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த அழைப்பை வந்து எடுக்கல. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் குடும்பமும் வந்து வேற ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடத்துல வந்து தஞ்சம் அடைகிறாங்க. அந்த தஞ்சம் அடைகிற இடம் தான் ரொம்பவே ஒரு முக்கியமாக அந்த படத்துல வந்து காட்டப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த குஜராத் கலவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே நடந்த மோதல் அப்படின்றத மட்டும் வந்து தொடர்ச்சியாக இந்த வரலாற்று பதிவுகள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை தாண்டி எத்தனையோ இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை பாதுகாத்தாங்க அப்படின்றத அந்த காட்சி மூலமாக நம்மளால தெரியப்படுத்த முடியுது. என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முஸ்லீம் குடும்பங்கள் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து போய் தஞ்சம் அடைகிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. இந்த மதத்தை வைத்தும் இந்த சாமியை வைத்தும் தான் இங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதமும் சரி சாமியும் சரி எந்த அளவுக்கும் வந்து நம்மளை பிரிக்கிறதுக்கான எந்த விதமான நியாயமான காரணங்களும் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து அந்த படத்தினுடைய டைலாக்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் சகோதரர் வந்து அந்த அம்மா கிட்ட, அதாவது ஹிந்து அம்மா கிட்ட வந்து சொல்லுவாரு, அல்லாஹ் வந்து உங்களை வந்து பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பதிலுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, ராமர் உங்களை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குஜராத் கலவரத்திலையும் வந்து எத்தனையோ நல்லிணக்கமான சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அந்த காட்சிகள் மூலமா நம்மளால பார்க்க முடியுது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மறைமுகமான ஒரு இடத்துல வந்து தஞ்சம் அடைகிறாங்க. ஆனால் அதுல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா துரோகியா இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த குஜராத் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நபர் ஒருத்தர் இருக்காரு. அந்த நபருக்கு பாத்தீங்கன்னா அந்த தகவலை வந்து தெரிவிக்கிறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாகனங்கள் அவங்க வராங்க. குறிப்பாக புல்டோசரையும் வந்து அந்த படத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது தற்பொழுதைய காலகட்டத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு குறியீடாக அந்த படத்துல வந்து பயன்படுத்தப்படுது. ஏன் அப்படின்னா யார் யாரெல்லாம் பாஜக அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது ஒன்றிய அரசுக்கு எதிராக வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக புல்டோசரை எடுத்து இது ஆக்கிரமிக்கப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியா எந்த விதமான நோட்டீஸும் அறிவிக்காம வந்து இடிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து அந்த படத்துல ஒரு சிம்பாலிக்காவே அதுல பயன்படுத்தியிருப்பாங்க. அதன் பிறகு அந்த கும்பல் வந்து அந்த வீட்டை இடிச்சுட்டு அங்க பாதுகாப்பு பணியில இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து கொலை பண்ணிடுறாங்க. இறுதியா பாத்தீங்கன்னா அதன் பிறகு அந்த அரண்மனையினுடைய முதலாளியும் வந்து கொலை பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இஸ்லாமியர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துரோகியும் வந்து அந்த இடத்த வந்து கை காட்டுறாரு. அதன் பிறகுதான் ரொம்பவே வந்து கொடூரமான விஷயங்கள் நடக்குது. குறிப்பாக அந்த குஜராத் கலவரம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு கொடுமையா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த 5 நிமிட காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அந்த காட்சியை பார்க்குற யாராலையும் கண்ணீர் விடாம அந்த காட்சியை வந்து கடந்து செல்ல முடியாது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பாக அந்த ஒரு கலவரத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு செஞ்சிருப்பாரு டைரக்டர் பிருத்விராஜ் அவர்கள். அது என்ன அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த கர்ப்பிணியை பார்த்தீங்கன்னா 4-5 பேர் சேர்ந்து கற்பழிச்சிருப்பாங்க. குறிப்பாக இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா குஜராத்ல அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு அவர்களினுடைய கேரக்டரை அப்படியே பிரதிபலிக்கும் விதமாக தான் அந்த காட்சிகளை வந்து அமைச்சிருப்பாரு. ஸோ அந்த ஒரு விஷயமும் ஒரு பக்கம் நடக்குது. அது மட்டும் இல்லாம எல்லா ஆண்களையும் பாத்தீங்கன்னா அதுல வந்து கொலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட யாருமே உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அந்த முஸ்லீம் குடும்பங்கள் எல்லாருமே வந்து அழிஞ்சிருப்பாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு பேரை பாத்தீங்கன்னா ஒரு அப்பா கேரக்டர் இருக்கிறவர் வந்து ஒரு இடத்துல மறைமுகமா மறைச்சு வச்சிருப்பாரு. ஒரு 15 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையனும் அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கை குழந்தையும் வந்து இருக்கும். ஆனா இறுதியில அந்த கலவரத்தின் பொழுதே பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் இறந்திருக்கும். அதுல அந்த 11 வயசு பையன் மட்டும்தான் வந்து உயிரோட இருந்திருப்பான். அந்த பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா பிருத்விராஜினுடைய அந்த சின்ன வயசு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இப்போ இந்த கலவரம் நடந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த சின்ன பையன் வந்து ஒரு இடத்துல வந்து சேர்ந்திருப்பாரு. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பாயிண்டா நம்மளால பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா இதுல குறிப்பிட்டு அந்த படத்துல வந்து ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. அதுதான் இந்தியாவுல வந்து தீவிரவாதம் உருவாவதற்கு எந்த மாதிரியான காரணங்கள் வந்து உருவாகுது அப்படின்றத வந்து ரொம்பவே பட்டவர்த்தனமா தெரியுது. அதுல என்னன்னா அந்த குஜராத் கலவரத்தினால பாதிக்கப்பட்ட பல குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அல்லது அந்த பாகிஸ்தானுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு எல்லையில வந்து கூட்டிட்டு போவாங்க. அதுல உங்களுடைய எதிரிகள் யார் அப்படின்னு சொல்லி அதுல வந்து காமிப்பாங்க.
இஸ்ரேல் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணுவாங்க. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான அந்த மாணவர்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ இதுல தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ காஷ்மீரா இருக்கட்டும் அல்லது வந்து தீவிரவாத குழுக்கள் வந்து இந்தியாவிலிருந்தே பல பேர் வந்து சேர்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அது இந்த மாதிரியான கலவரங்களின் மூலமாக பாதிக்கப்பட்ட நபர்களின் மூலமாக தான் உருவாக்கப்படுது அப்படின்றத வந்து இந்த படத்துல ரொம்பவே பட்டவர்த்தமாக காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக ஒரு குற்றவாளியை நம்ம பார்க்கும் பொழுது அந்த குற்றவாளி அல்லது ஒரு தீவிரவாதி அவன் ஏன் இந்த நிலைமைக்கு ஆக்கப்பட்டான் அப்படின்றதையும் வந்து இந்த எம்புரான் படத்துல வந்து ரொம்பவே வந்து பட்டவர்த்தனமாவே உடைச்சிருக்காரு பிருத்விராஜ் அவர்கள். அதன் பிறகு அந்த மாணவர்கள் எல்லாரையுமே வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தானினுடைய எல்லை வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. அந்த மாணவர்கள் எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு கேரக்டரா தான் வந்து மோகன்லால் அவர்கள் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அவருடைய ரோலே பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்க வந்து அவருடைய படைகள் வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அவர் நடிச்சிருப்பாரு. குறிப்பாக இந்த தீவிரவாதத்துக்காக அழைக்கப்பட்ட இந்த மாணவர்களை வந்து ஒரு பக்கம் காப்பாற்றியிருப்பாரு. அதுல இருக்கக்கூடிய அந்த குஜராத் கலவரத்தால பாதிக்கப்பட்ட பையன் தான் வந்து பிருத்விராஜ் கேரக்டர்லையும் நடிச்சிருப்பார் இல்லையா? அவரை வந்து தன்னுடைய குழுல வந்து இணைக்கிறார். அதன் பிறகு என்ன நடத்துறான், சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய இந்த ட்ரக் மாஃபியாவுக்கு எதிராகவும் அந்த படத்துல வந்து ஒரு காட்சியா வந்து வச்சிருப்பாரு. இதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா கேரளாவினுடைய அரசியலுக்கு வந்து அந்த படம் வந்து மெதுவா நகருது. குறிப்பாக கேரளாவினுடைய அந்த ஒட்டுமொத்த அரசியலையும் வந்து ஏற்கனவே லூசிஃபர் 1ல காமிச்சாங்க இல்லையா, இந்த படத்துலையும் இந்த கேரளாவினுடைய அரசியலை ரொம்பவே வந்து வெளிப்படையாகவே காமிச்சிருப்பாங்க. அதுல வழக்கம் போல கேரளாவினுடைய பிரதான கட்சியான LDF மற்றும் UDF இந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக கொஞ்சம் பேர் மாற்றம் பண்ணி UDF அப்படின்றது வந்து காங்கிரஸ் கட்சி இல்லையா, அதை வந்து IUF அப்படின்ற ஒரு பேர்ல வந்து வச்சிருப்பாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா CPIM Communist Party of India வந்து RPIM அப்படின்ற ஒரு பேர்ல வந்து வச்சிருப்பாங்க. அதே பாஜகவை பாத்தீங்கன்னா அகண்ட சக்தி மோர்ச்சா அப்படின்ற ஒரு பேர்லயும் வந்து அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. இப்போ கேரளாவினுடைய தற்பொழுதைய அரசியல் சூழலை வந்து அந்த படத்துல வந்து காமிச்சது வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அங்க LDF UDF தாண்டி அங்க பாஜகவும் பெரிய அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. ஏன்னா சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட பாஜக வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% மேல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓட் ஷேர் வந்து அந்த கேரளாவில் இருக்கு. அப்போ பாஜக வந்து எப்படி அந்த கேரளாவில் வளருது அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இதை தாண்டி கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் எப்படி கேப்சர் பண்றாங்க, குறிப்பாக அவங்களுடைய கட்டமைப்பை வந்து வளர்க்கறதை தாண்டி வேற ஒரு கட்சியை வந்து கைப்பற்றி அதன் மூலமாக தன்னுடைய கட்சியை வந்து எப்படி வளர்க்குது அப்படின்றதையும் இந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக சமீபத்துல ஒரு 5 ஆண்டுகளை நம்ம பார்த்தோம்னா மகாராஷ்டிராவினுடைய அரசியல் சூழல் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதுல பாத்தீங்கன்னா சரத்பவாரினுடைய NCP கட்சி, அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவரும் சரத்பவாரினுடைய ரத்த சொந்தமான அஜித் பவார் அவர்களை வந்து அந்த NCP கட்சியிலிருந்து வெளியில எடுத்து அந்த கட்சியவே மொத்தமா தன்வசப்படுத்தி பாஜகவோட கூட்டணி அமைச்சாங்க இல்லையா, அதை வந்து இந்த படத்துல அப்படியே வந்து காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக அந்த IUF கட்சியினுடைய தலைவரான PK Ramadoss அவர்களினுடைய பையன் தான் வந்து அதுக்கு அடுத்து வந்து அந்த கட்சியினுடைய தலைவராகவும் கேரளாவுடைய CM ஆகவும் வந்து காமிச்சிருப்பாங்க.
குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியுமே வந்து அவங்க விமர்சிச்சிருப்பாங்க. இன்க்ளூடிங் சிபிஎம்மா இருக்கட்டும், அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான சிபிஎம்மா இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், அல்லது பாஜகவா இருக்கட்டும், எல்லாரையுமே அவங்க விமர்சிச்சிருக்காங்க. அவங்க அவங்க அரசியல் என்னன்றது. குறிப்பாக இந்த காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல் இருக்கு அப்படின்றதையும் இந்த திரைப்படத்துல காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிபிஎம் பத்தியும் விமர்சிச்சிருக்காங்க. ஆனால் அதன் பிறகும் பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் அவர்கள் இந்த படத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு ஐயுஎஃப் கட்சியினுடைய தலைவராக பி.கே. ராமதாசினுடைய பையன் வந்து தொவித்தோ தாமஸ் அவர்கள் தான் வந்து சிஎம்மா வந்து பதவி ஏற்றிருப்பாரு. அதன் பிறகு அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த கட்சியிலேருந்து, அதாவது ஐயுஎஃப் கட்சியிலேருந்து நான் விலகி ஐயுஎஃப் பிகேஆர் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து நான் தொடங்குறேன். இந்த கட்சி பார்த்தீங்கன்னா ஏஎஸ்எம் அப்படின்ற ஒரு கட்சியோட வந்து கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை சொன்ன அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கலவரத்தில் ரொம்ப முக்கியமாக இருந்த ஒரு நபர் தான் வந்து இறங்குவார். அதன் பிறகு அவங்க ரெண்டு பேர் கூட்டணி அப்படின்னு சொல்லி அமைப்பாங்க. அதுல குறிப்பாக அந்த கேரக்டரினுடைய பேராக பஜ்ரங்கி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை தான் பார்த்தீங்கன்னா பால்ராஜ் அப்படின்னு வேற ஒரு பேரை வந்து இந்த படக்குழு வந்து மாத்திருக்காங்க. இதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இந்த கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான டீலிங்ஸ் வந்து நடக்கும். குறிப்பா எலெக்ஷனுக்கு தேவையான பணமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை நடக்கும். அதுல குறிப்பாக அந்த வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த நபர்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, வெறும் 20 சீட் தான் வந்து இந்த மாநிலத்துக்கு இருக்கு, ஸோ பெரிய அளவுக்கான இம்பாக்ட் வந்து இதுல இல்லை, ஏன் இந்த சின்ன மாநிலத்துக்காக இவ்வளவு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு, எதனால இந்த சின்ன மாநிலத்துக்கு நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, இந்த சின்ன மாநிலமா இருந்தாலும் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த வளங்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ரிசோர்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அதிக அளவுல இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் பணத்தை போட்டால் கூட நிறைய லாபத்தை வந்து இந்த மாநிலத்திலேருந்து நம்ம அள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல ஒரு முக்கியமான காட்சியை வைப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக வந்து எல்லா மாநிலங்களையும் எப்படி கேப்சர் பண்ணிக்கிறாங்களோ அதை வந்து இந்த படத்துல வந்து ரொம்பவே பட்டவர்த்தனமாகவே போட்டு உடைச்சிருப்பாங்க. இப்படி கேரளாவினுடைய அரசியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த இந்துத்துவாவை நோக்கி போகுது அப்படின்றத வந்து இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க இல்லையா. இதை எப்படியாச்சும் காப்பாற்றியே தீரணும் அப்படின்ற அடிப்படையில வந்து மோகன்லால் அவர்கள் வந்து வேற வெளிநாட்டுல இருப்பாரு. அந்த நாட்டுல இருந்து இந்த கேரளாவுக்கு வந்து இந்த அரசியல் போக்கை வந்து அப்படியே வந்து மாத்துவாரு. இதுதான் இந்த படத்தினுடைய இந்த ஓவரால் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். ஒரு பக்கம் வந்து இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா கான்ஸ்பிரசி அப்படின்ற பேர்ல போகும். அதை தாண்டி இந்த அரசியலையும் வந்து முன் வச்சு தான் இந்த படம்ன்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்துத்துவ அரசியலும் சரி, மதவாத அரசியலும் சரி விமர்சிக்கும் அடிப்படையில வந்து வலதுசாரிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த படத்துக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதனால ஒரு மக்களுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறீங்கன்னு இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது, இந்தியாவில் இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில திரைப்படங்கள்ல வந்து தீவிரவாதியா ஒரு இஸ்லாமியர் வந்து காமிப்பாங்க. அதுக்கு வந்து என்ன பதில் சொல்லுவாங்க வலதுசாரிகள் தரப்புல இருந்து அப்படின்னா, நாங்கள் வந்து இஸ்லாமியர்களையா வந்து தீவிரவாதியாக காமிச்சிருக்கோம், பாகிஸ்தான்காரங்களை தான் நாங்கள் தீவிரவாதியாக காமிச்சிருக்கோம், அப்போ இது வந்து எப்படி தவறாகும் அப்படின்னு ஒரு நியாயம் பேசுவாங்க. அதே ஒரு மதவாதியாக வந்து ஒரு இந்துத்துவ இயக்கத்திலேருந்து வந்து ஒருத்தங்களை வச்சாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் வந்து இந்துக்களை வந்து இப்படி கெட்டவங்களா காமிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதை தாண்டி கடந்த 5 ஆண்டுகளை நம்ம பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய அஜெண்டாவை வந்து செயல்படுத்தக்கூடிய பல படங்கள் வந்து வெளியே இருக்கு. அது காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், இல்லை சமீபத்தில் வெளியான சாவா அப்படின்ற படமா இருக்கட்டும், இல்லை கேரளா ஸ்டோரி படமா இருக்கட்டும், இந்த எல்லா படமுமே பார்த்தீங்கன்னா சுமூகமாக தான் வந்து வெளியாக இருக்கு. எந்த விதமான தடைகளும் வந்து வரவே இல்லை. ஆனால் அந்த படத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்திலலாம் வந்து காட்சிப்படுத்துகிற அளவுக்கு வந்து நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் இருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தற்பொழுதைய நிலைமையை வந்து வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய எம்புரான் போன்ற திரைப்படங்கள்ல வந்து இந்த மாதிரியான தடைகளும் மற்றும் அழுத்தங்களும் வந்து அந்த படக்குழுவுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் வந்து நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிடங்களும் சரி சில காட்சிகள், குறிப்பாக அந்த பில்கிஸ் பானுவோடினுடைய அந்த ரேப்பை வந்து அந்த படத்தில் காமிச்சிருக்காங்களே, அதையும் வந்து இந்த படக்குழு வந்து நீக்கியிருக்காங்க. அப்போ எம்புரான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மதவாதத்துக்கு எதிரான சில கருத்துக்களை இருக்கிறதுனால இதை நீக்க சொல்லி இந்துத்துவ தரப்புல இருந்து ஒரு பக்கம் வந்து எதிர்ப்புகள் வருது. அதன் பிறகு தமிழ்நாட்டிலிருந்தும் பார்த்தீங்கன்னா தமிழ் அமைப்புகள் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு எதிரான சில விமர்சனங்களும் வைக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த திரைப்படத்துல வந்து நெடும்பள்ளி அப்படின்ற ஒரு ஊரை வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த நெடும்பள்ளியில பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருக்கிறதா காமிப்பாங்க. அந்த திரைப்படத்தில் வந்து முதலமைச்சராக நடிச்சிருக்கக்கூடிய தொவிதோ தாமஸ் அவர்கள் இந்த டேம் வந்து சேஃபா இல்லை, ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டா வந்து ஒரு செக் டேமை வந்து நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து அது அறிவிப்பார். அந்த செக் டேம் கட்டுறதுனால அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த திட்டம் வேண்டாம், இன்னொன்னு இந்த திட்டத்துக்கு பின்னாடி ஊழலும் வந்து நடைபெறுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த திரைப்படத்துல காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக அந்த திரைப்படத்துல வந்து தன்னுடைய அக்கா கேரக்டர்ல நடிச்ச மஞ்சு வாரியர் அவர்களும் இந்த திட்டத்துக்கு எதிராகவும் வந்து பேசியிருப்பாங்க. அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த டேம், அதாவது நெடும்பள்ளி டேம்னு சொல்லி அவங்க காமிச்சது என்னன்னா முல்லை பெரியார் அணையை தான் வந்து காமிச்சிருப்பாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளுக்காக கட்டப்பட்ட இந்த முல்லை பெரியார் அணை வந்து கிட்டத்தட்ட 999 வருஷத்துக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாறுல வந்து படிச்சிருப்போம் இல்லையா. இந்த விஷயத்தை எதிர்த்து தான் வந்து அந்த படத்துல இந்த ஒரு காட்சியை வந்து வச்சிருப்பாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மஞ்சு வாரியர் அவர்கள் இந்த செக் டேமுக்கு எதிராக ஒரு கருத்தையும் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த நெடும்பள்ளி டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முல்லை பெரியார் டேமை தான் அந்த படத்துல வந்து காட்சியை வடிவமைச்சிருப்பாங்க இல்லையா. இதையும் வந்து எதிர்த்து அவங்க பேசியிருப்பாங்க. என்னன்னா, ராஜாக்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டை வந்து ஆக்கிரமிச்சு சுரண்டுவதற்காக வந்த நபர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில நடந்த அந்த ஒப்பந்தம், அவங்க எல்லாரும் வந்து இங்கிருந்து போயிட்டாங்க, ராஜாக்களும் போயிட்டாங்க. ஆனா அந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது கேரளா மக்களுக்கு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்றது தான் வந்து அந்த முல்லை பெரியாரினுடைய அந்த ஒப்பந்தத்தை வந்து எதிர்த்து அவங்க பேசியிருப்பாங்க. மலையாளத்தினுடைய திரைப்படங்கள் கடந்த ஒரு 20 வருடங்களா நம்ம பார்த்தோம்னா வருடத்திற்கு ஒரு படமாவது வந்து இந்த முல்லை பெரியார் அணை வந்து சேஃபா இல்லை, இது வந்து உடையிற சூழல்ல இருக்கு, என்னைக்கு வேணாலும் இது ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்திலேயாவது இந்த மாதிரியான ஒரு காட்சிகள் வரும். அதை தாண்டி மலையாள சினிமாக்கள்ல நடிக்கக்கூடிய பலரும் அவங்க வந்து தமிழ்நாட்டினோட சினிமாக்களையும் நடிப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த முல்லை பெரியார் அணை வந்து சேஃபா இல்லை அப்படின்ற ஒரு ட்வீட்ஸையும் வந்து போடுவாங்க. ஸோ இதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளும் சரி, சில விவசாய அமைப்புகளும் சரி, இந்த படத்துல வந்து அந்த சர்ச்சைக்குரிய அந்த காட்சியை வந்து நீக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இந்த படத்தினுடைய டைரக்டரான பிருத்விராஜ் அவர்கள் ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த முல்லை பெரியார் அணை வந்து சேஃபா இல்லை அப்படின்ற ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தார். அதன் பிறகு அவருடைய திரைப்படம் ஒன்று வந்து தமிழ்நாட்டில் வெளியாயிருக்கு. அப்போ அவர் வந்து தமிழ்நாட்டுக்கும் வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரஸ்காரங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த ட்வீட்டை நீங்க போட்டீங்கன்னு. அப்போ அவர் ஒரு பதில் சொல்லியிருந்தாரு என்னன்னா, நான் இதுக்கான பதிலை சொல்லலாம், ஆனா வந்து அப்படி பதில் சொன்னேன் அப்படின்னா இந்த பிரஸ் மீட்டோடைய நோக்கமே வந்து சிதஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே பிருத்விராஜ் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த முல்லை பெரியாறு டேம் அப்படின்ற நெடும்பள்ளி டேம் வந்து சேஃபா இல்லை அப்படின்றத வந்து இந்த திரைப்படத்துல மறைமுகமாகவும் வச்சிருக்காரு. ஸோ ஒட்டு மொத்தத்துல வந்து மதவாதத்துக்கு எதிராக பேசப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாட்டிற்கும், அதாவது தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளுக்கும் எதிராக இந்த படம் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருக்கு. எம்புரான் படத்துல பேசப்பட்ட அரசியல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.